ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. Way J M K vlogல இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்க? நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா கிளிநொச்சியில் கிளிநொச்சி பார்க்கல.
எங்க நிக்கிற? அப்படியே ஒரு ரவுண்ட் அடிங்க.
எஸ், நாங்கள் நிற்கிறோம் கிளிநொச்சி பார்க்கல.
ம் இந்தா நிக்கிறேன்.
வாங்க வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், என்னென்ன செய்கிறோம், என்ன கூத்து காட்டுறோம், யாரை குழந்தை யாரு பெரியாக்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். வாங்க.
ஓகே வாங்க.
இந்த பாருங்க.
லனி என்ன வாங்கன்னு சொல்லுங்க.
லியா ஹாய் ஆடு.
அவங்க ஹாயா? ஹாய் லியாமா, ஹாய்
ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய் ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
லியா. லியா
லியோ லியோ லியோ.
இப்ப மணி ஏன் வெயிட்டிங்ல நிக்கிறீங்க, மது ஏன் வெயிட்டிங்ல நிக்கிறீங்கன்னு சும்மா சொல்லுங்க.
நாங்கள் இப்ப எஸ், நாங்கள் வந்து இப்ப டிக்டாக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நான் முழுகி விட்டு எனது ஆறடி கூந்தலை
அப்போ இன்னைக்கு மணியை பாத்தீங்கன்னா மணி முதலாவதா மதுவை எடுப்போமா, லியாவை எடுப்போமா, இல்லாட்டி மணியை எடுப்போமா? ஜோசினா ஆறு. லியா லியாமா போடாங்களே.
மணி நான் நீ ஓடுமா.
நான் பிள்ளைகளை பராமரிக்கிறேன். அவ மூத்தது ரெண்டாவது எல்லாத்தையும் நான் பராமரிக்கிறேன். அவ இருந்து லவ் பண்றா.
சோறு கிடைக்குதா?
வீடியோ எடுங்க.
அச்சோ பாச்சக்கார அக்கா.
பாசக்காரிய.
சரியா கதை கதை
இதெல்லாம் லியான்னு பாச்சக்கார அக்கா.
பாச்சா
அது மெதுவா மெதுவா கேட்கணும்.
எல்லாரும் இப்ப சாப்பிடலாமா?
அம்மா குட்டி அங்க பாருங்க.
ஆ, எல்லாரும் இலைய போட்டு சாப்பிடலாமா?
ஓ சாப்பிடுவோம், எல்லாரும் சாப்பிடுவோம். இப்ப என் பிள்ளைக்கு பசிக்குதான், சாப்பிடுவோமோ சாப்பிடுவோமோன்னு கேட்கிறாள். என் ரெண்டாவது மகள் சாப்பிடுவோமோ சாப்பிடுவோமோன்னு கேட்கிறாள்.
இங்க பாருங்க, இங்க ஜோக்கு என்ன நடந்தது இந்த பிள்ளைக்கு?
அதுக்கு பசிக்குதான்.
அப்ப வீட்டு எடுக்கடி எடுத்தாச்சு போட்டோவா? அப்ப ஏன் என்ன நடந்தது மணியின் முகம்?
அந்த புள்ளைக்கு
ம் டியாவா? டியாவா போட்டோ?
அதெல்லாம் உண்டா இருக்கு, நான் மட்டும் தனியா இருக்கு.
ஓ my God.
பாக்குக்கு வலிக்கிட்டு அக்கா வீட்டை வலிக்கு அக்கா வீட்டை இருந்தா அக்கா வீட்டை போயிட்டு அக்கா வீட்டை இருந்து வலிக்கிட்டு தான் பாக்குக்கு வந்து நாங்கள். அப்ப அக்கா வீட்டுல இருந்து ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அக்காண்ட சாப்பாடுண்டா இந்த வாரம் சொல்லும் போது
சோறுண்டா ஆ கூடாது, பொறுமையா சாப்பிடு.
நோனோ அக்கா வீட்டுல இருந்து ஸ்பெஷலா கட்டி கொண்டு வந்தாங்க சாப்பாடு சாப்பிடறதுக்கு. அப்ப அதை நாங்க சாப்பிட போறோம். வாங்க பார்க்கலாம்.
கதைக்க டைம் இல்ல.
ஓ
நாங்க வாழை இலையில கட்டிட்டு வந்தோம். நாங்க ஏனண்டா வாழை இலை வாசமா இருக்குமெண்டு.
ஓ வர கேரால் போட்டு வறுத்திருக்கிறாள்.
எங்க அம்மா சமையல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா?
ம், சாப்பிட்டு பாருங்க.
மதுவாக்காக்கு எங்க போனாலும் மணி என்ன அங்கால அவைகள் ரெண்டு பேரும் விளையாட்டு. வா அப்படியே ஒரு கை.
நீ தீட்டி விடு, கை வைக்க மாட்டேன். நான் சமைச்சதை நானே தின்னல் மாடி.
ஓ my God.
சிம்பு சத்தி சிம்பு சத்தி
அங்க இருக்கு சும்மா நாமள பிரிஞ்சு விட்டுட்டோம்.
வேணாம், நீ இதுலயே
இந்த இதுக்குள்ள எங்கேயாவது சுத்தும் அப்படியே.
ஆ
வா பெரியக்கா
என்ன சுத்தி பழக்கம்?
வா. ம் உண்மையாவே இறாலும் முருங்கங்காயும் செம்ம காம்பினேஷன்.
ம் அது செம்மையா இருக்கு. அப்ப நீங்க மட்டும் சாப்பிடுங்கன்னா எனக்கு யாரு தர்றது?
ம்
அம்மா சும்மா இருமா.
அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையாவே சொல்ல போனா எங்களோட அக்காவோட சாப்பாடு அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
மணியா சொல்லல.
அது என்னன்னு தான் இப்படி டேஸ்டா சமைக்கிறாளோ ஒண்ணுதான் எனக்கும் தெரியாம கிடக்கு.
அந்த அம்மாக்கு சின்ன வயசுல தெரியாது, அதுதான் இப்ப வந்து உடனே தெரியும்.
ம்
ம் சின்ன வயசுல லண்டன்ல இருந்தீங்களா?
ம்
நாங்க இப்ப சாப்பிடுறோம்.
ம்
சாப்பிட்டுட்டு ஃபினிஷிங்கை காட்டுறோம்.
அத லிஸ்டிங்க காட்டு,
ஏன்னா விட்டு அவ்வளோ ரெண்டு பேருமே சாப்பிட்டு வளையும் தரமாட்டாளுங்க.
நான் தருவேன்.
இந்த சாப்பாடு கட்டுறதுக்கு என்ன பேச்சு பேசுனீங்க?
எனக்கு பிடி.
உங்களுக்கு எங்கேயாவது போனா உங்களுக்கு என்ன பசி அடி வீட்டை சாப்பிட்டு வாரது இல்லைன்னு என்ன பேச்சு?
ம் அதான் ஒரு சாப்பாடு பாத்திரம் கட்டு கீத்தின்னு சொன்னதுக்காண்டி பேச்சுண்டா
இங்க வா பெரியக்கா.
வா வா
பேச்சு. நான் தீத்தி விடுறேன். தீத்துற பாத்தியா கீத்தி நான் ஏழை வாங்க.
முடிவுக்கு வந்துட்டு அம்மா
நடந்த விபரீதம்
என்ன அது யாரும் பார்த்தா
வாழ்க்கையில் கீர்த்திக்கு நடந்த விபரீதம் டைட்டில் அதுதான் அவன்.
சாப்பிடுங்க. நான் உங்களை காட்டல.
செம்மையா இருக்கு முக்குங்க கறி. முறுக்குங்க
எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எல்லாரும் இந்த முருங்கங்காய் கோது சாப்பிடுறீங்கன்னு. சில பேர் பண்ணிக்கொண்டு வருவீங்க, ஐயோ முருங்கங்காய் கோது அது சாப்பிடலாம் சீக்கிண்டு. ஆனா நாங்க சாப்பிடுவோம்.
நான்
ம்ஹும்.
முதல் பாத்தீங்கன்னா வாழையில சோறு தான் நிறைய இருந்தது. இப்ப சோத்த காணவே இல்லை. எங்க சோறு?
நான் சாப்பிட்டேன்.
ஆ
ஐ இந்தாக்கு சாரு.
பந்தி விட்டு மோர் அடிமினா மணியும் எழும்பிட்டுது. அடுத்த கடைசியா தான் மது எழும்புவா. இப்ப பாத்தீங்கன்னா இது எங்கட கிளிநொச்சி கிளிநொச்சி டவுனுக்கு இருக்கிற ஒரு பார்க், அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்ப நாங்க அதை என்ன செய்ய போறோம், சுத்தி காட்ட போறோம். ஏன்னா நிறைய காக்காக்கள் நிக்குது.
எனக்கு ஒரு பஞ்சு பிடிச்சாமா.
மணி பக்கத்துல நிக்கிறாள், இங்கால நிக்கிறேன்னா அப்படியே இருக்கு. வாங்க வாங்க நேரா சுத்தி பார்ப்போம். எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ஐயோ இந்த புள்ளைய தூக்குறதுக்கு பெத்த தாய்க்கு ஆசையா இருக்கு. புள்ளைய தூக்குறதுக்கு புள்ளைய தூக்க தந்தா தானே பெத்த தாய்ட்ட.
கொய்யாக்கா தரலாமே.
ஆமா அங்க இல்லையா அந்த கொட்டாயம்.
யார்
இதுதான் எங்களோட ஊர்ல இருக்கிற என்னது தொங்கு பாலமா?
தொங்கு பாலம்.
தொங்கு பாலம். ஆனா நான் ஏற மாட்டேன், என்னடா பயம். எங்க எது நீ யாரு? நான் உடையாது. அந்த வாரம் நான் வரல, ஒன்னும் சான்ஸே இல்லை. எனக்கு தலையை சுத்தும். அங்க அக்காட்ட பட்டங்க நிக்குதுங்க. லனி லனி அதுல வந்து இதை நடந்து வாரது எவ்வளவு தைரியமா நடந்து வருது. மேல இருந்து விழுந்தா கூட தூரத்துல விழுந்து மண்டை டொங்கு துடையும். எது விழுந்தா நாலு எலும்புதான். ஓகே, அங்க வலிக்கிட்டவே இங்க வந்து சேர்ந்துட்டீங்க. கொழும்பு கோட்டையில வலிக்கிட்டவே நம்ம காங்கேசன் துறை துறை துறைமுகத்தை வந்து அடைஞ்சிட்டினோம். இது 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 பிடிச்சா அடிப்பாங்க. அம்மா ஏன் கீர்த்தி நீ இப்படி? ஆ சொல்லுவாங்க. ஐயோ கீர்த்தி, நீங்க இந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளை விட நீங்க எவ்வளவு ஒரு பெரிய புள்ள.
நான் இப்ப பெரிய பிள்ளைன்னு உங்களுக்கு சொன்னேன் நானு.
அதுதான் அது நான் நினைச்சதே இந்த புள்ள. என்ன அதான் சரிம்மா கீர்த்தி அங்க பாருங்க, என்ன புள்ளையாவா வச்சுக்கொண்டு நிக்கிறா. அதான் ரெண்டு புள்ளைய தூக்குறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா தாராங்க இல்லை என்னட்ட. அம்மாய் இன்றைக்கு அதான் கொஞ்சம் மூஞ்சி அப்படித்தான் வச்சுக்கொண்டு இருக்கிறா, என்னன்னு தெரியல.
அம்மா குட்டிமா, ஏனம்மா அப்படி வச்சிருக்கோம்மா?
சில நேரம் மொய் வலிக்கிட்டு வந்தது கோபமோ.
ஆமா குட்டி.
தங்கமே தங்கமே வாங்க அங்க போ. தங்கமே வாழ்க்கையின் தந்தோட்டமே நீ தானே தெரியுமா? என்னடி வரும்போது அப்படி வந்தீங்க? ஆ லானி, ஏ என்ன பிரேக் அடிச்சிட்டீங்க? ஆ லானி
பிரேக் அடிக்காம குறுக்கு அடிக்கிறது. ஐயா
லனி விழுந்தெலும்பி கொண்டு ஓடுறா. இதுதான் எங்களோட கிளிநொச்சி பின் பாக்கல மிச்ச இடங்களா மிச்ச இடங்கள். இது முதல் ஸ்டார்ட்ல நல்லா இருந்துச்சு. இப்போ எத்தனை கண ஆ கன வருஷமாயிட்டு அப்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இது என்ன மரம்? சி ஆ அதுக்குள்ள எவ்வளவு பழம் இருக்குன்னு. ஐயோ எங்கடா நீ ஏதோ இது தனியா படம் எடுக்கட்டாம் படம் எடுக்கட்டாம்னு படம் என்ன யூடியூப்ல தனியா பாக்க படம் ஓடுற மாதிரி அவாட்ட நினைப்பு. படம் எடுங்க படம் எடுங்க. சரிப்பா. இது வந்து எங்களோட பார்க்கல இருக்கிற சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம்.
இன்னொரு வெட்டி விடுங்களா?
வாங்க. ம் ஆனா என்ன இந்த மகள் இப்ப விளையாட இயலாது. அவ விளையாடுற அளவுக்கு இங்க ஒண்ணும் இல்லை இன்னும்.
யாராச்சும் வாரீங்களா சர்க்கஸ் விளையாட?
ஆ பிள்ளை அங்க குழந்தை பிள்ளைகள் விளையாட போகுதுண்ட இந்த குழந்தைய என்ன செய்றீங்க? உடைஞ்சதுண்டா வாங்கி கொடுக்கணும். ஆமோய் உட ஓய் வாரு
நீ விளையாடு.
இந்த பிரின்சஸ் விளையாடுறா பாப்போம். அம்மா லியாமா லியாமா என்ன செய்றீங்க?
எங்க போற? குதிரையில போறோம்.
எங்க போற?
குதிரையில போறோம்.
குதிரையில போற?
வாங்க கூப்பிடுங்க, வாங்க.
தலை சுத்துதோ தெரியாதுன்னு.
ஐயா
எனக்கு இருக்கா யாராச்சும் வாமா சுத்துங்க வேணும்.
உம்பா
போடுவோம் போடுவோம்.
எனக்கு யாராச்சும்
பா ஹை ஹை ஓடுங்க ஓடுங்க. ஹை ஹை இல்ல இல்ல அளவனா அளவனா.
நீங்க அளவலாம் சொன்னா
இப்ப என்ன செய்ய போறோம்டா, இது மானா மானுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் போக போறோம். மானுக்கு பாய் காட்டுங்க. பாய் பாய்.
நானும் மாடுறேன். மாடோட மாடோட நானும் மாடுறேன்.
ம் சரி இருங்க இருங்க.
ம்
ஐயோ
நம்மளுக்கு இருக்கா இல்ல?
பாவம் அல்ல இல்ல பாவம் இல்ல மான். ஓடுங்க ஓடுங்க ரெண்டு ஓடுங்க. ஐயா ஓடுங்க ரெண்டு எப்படிங்க சித்தாவ. ஹை ஹை
கீர்த்தி கீர்த்தி உங்களை இப்பயும் கீர்த்தி அனுப்பல ராஜுமா இருக்கா?
ஓய் ஏ ஓ நீங்க கூப்பிடுங்க, உங்களுக்கு எப்படி தோணுதோ கூப்பிடுங்க.
கீர்த்தி கீர்த்தி
ஓய்
கீர்த்தி மது மது.
இல்லையா தொங்க.
அங்க அது
அது சின்ன குழந்தை.
வளர்ந்து ஆயா வாங்குற வயசாயிட்டுது. இப்பதான் விளையாடுறான் விளையாட்டு. ஆ என்ன செய்றீங்க?
அம்மா
பிடிங்க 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 இல்ல பிடிங்க கம்பிய அட்டியா விடுங்க.
லியா ஃபர்ஸ்ட் டைம் இப்படி இடத்துக்கு வந்திருக்கா. நான்
ஆமா, எனக்கு வந்து கொடுக்க ஏத்தி விடுங்க.
ஐயோ எங்க ம் சரியா கலட்டுங்க.
ஒத்த செருப்பு பிடிங்க.
ம் ம் ம்
சரியா? எங்க டக்கா டெங்கன டக்கா.
டக்கா டங்கு டக்கடு டங்கடு டக்கா டிங்கி டக்கடு டிங்கிடி டக்கா டிங்கி.
நான் ஐயோ, நீங்க ஆடுங்க, நானும் மாட்டேன்.
ஆ ஆ
காணு
அம்மை அம்மை வேணுமே
காணு.
விளையாடுங்க, சர்க்கஸ் விளையாடுங்க. வாரேண்ணா. அங்க பார் கிசினா, கிசினா மெதுவா ஆடணும் கிசினா. அது இந்தியோட உடைஞ்சிரும் போல எனக்கு.
ஐயோ அம்மா, அது ஹெல்மெட் மாமா ஓடி ஓடி ஹெல்மெட் எடுத்து.
தாங்க டக்கா. நாங்க இப்ப என்ன பண்ண பிளேன் ஓட போறோம்.
ஓ பிளேன்.
ஆ இல்ல விடுங்க.
நான் கனடாவுக்கு விசா வந்துட்டு வா கனடாவுக்கு போக போறா. ம் இதுக்குள்ள ஒரு பெரிய குழந்தை ஒன்று ஏறி நிக்குது. எல்லாம் சின்ன பிள்ளைகள் அப்படியா. கிசினா போறங்க தங்கச்சி பாவம் விழுந்தாலும். ம் ம் இப்ப தண்ணையும் காட்டு தண்ணி அங்க அதை பாருங்க. ஐயோ கடவுளே, என்னவோ அந்த மரத்துல தூக்கு போடுவலாம்.
நானும் சர்க்கஸாவே பாருங்க, எனக்கும் ஆசையா இருக்கு.
ம் ஆசையா இருக்கும்.
மணி இல்லையா அப்படி நான் சும்மா எல்லா பிள்ளை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மணியை விட கீர்த்தி வெயிட் குறையுதானே, அவ பிரச்சனை இல்ல.
செக்யூரிட்டி வந்தா பேசுவோம்.
ஓ
ஃபர்ஸ்ட் இதை ரைட் பண்ணுவோம்.
கீர்த்தின் ஆசைக்கு அளவே இல்லை. அதுல விழாம போகணும். ஐயோ கடவுளே. கீர்த்தி அதுல விழாம தாவி தாவி போகணும், அதான் அது.
எத்தனைமா எதுக்காக
இதுல தொங்க போறியா? தொங்க போறியா? கீர்த்தி வரும்போது தேவதை மாதிரி வந்த கீர்த்தி இப்ப பிச்சைக்காரியை விட கேவலமா இருக்கு.
நான் வளர்ந்ததை படியா
ஒவ்வொன்றா தாங்குங்க. இதுல தாங்க, மற்றதுல தாங்குங்க. ஆ மற்றதுல ஆ இதை பிடிங்க. கீர்த்தி விடுங்க, கீர்த்தி விடுங்க. இதை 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 பிடிங்க, இதை பிடிங்க. கீழே கால் விடக்கூடாது, கீழே கால் விடக்கூடாது. இதை பிடிங்க. ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. இங்க பாருங்க, இப்ப கீர்த்தி சித்தா வர பாரு. இங்க பாருங்க, இப்படிதான் இரண்டாம் கால யுத்த காலத்துல சுத்தம் பண்ணது.
நீ போறேன்.
ம் கீர்த்தி சின்ன பிள்ளைல
உடையுது, அதில் ஏறாத. அது வளர்ந்துட்டு
அதுக்கு மேல இனி விளையாண்டா புதுசு நான். சரி, பாக்கல எல்லாம் விளையாண்ட முடிச்சு கிடிச்சு நான் எல்லாம் பார்த்துட்டு இப்ப களைச்சிட்டு போறேன். லானி வாங்கோ. ஐ இந்த பிள்ளைக்கு நீ சா பசி வார டைம்.
அதான்
ஆ அஞ்சரைக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்லையாமா
நாங்க போகணும்.
இல்லையாமா என்னவா?
அதையும் கட்டியோடி நீங்களே மனுஷர் தண்ணி கொண்டு வந்திருக்கலாமா?
அது சரி, அதுல ஏறி துள்ளி குதிச்சு பிச்சு களைப்பாரி வந்து இருந்தாச்சு.
குளத்துல வந்து கட்டுரைய போடுவோம்.
அவர் வந்து படுத்து கிடக்குறார்.
சித்தி சாப்பிடலாமா?
அச்சோச்சோ, என்னம்மா செய்யற? மது எழும்பு போவோம்.
நித்தம் வருது, நித்தம் வருது.
ம்
அங்க அவையில கட்டிக்கிட்டு அவைகளுக்கு வந்த நேரத்துல இருந்து ஒரே லவ் தான். லவ்ஸ் லவ்ஸ்.
அதுக்கு இப்பதான் புள்ள பிறந்த ஒன்பது மாசம்.
ஏய் நானும் ரெண்டு புள்ளி
நாங்க இப்ப பாக்குக்கு வந்து சிரிச்சு விளையாண்டு சாப்பிட்டு அந்த ஏரியெல்லாம் முடிஞ்சது. இப்ப அக்கா விட்டா போக போறோம்.
வீட்டையும் வலிக்கு ஓ இப்ப அக்கா வீட்டை போயிட்டு அப்படியே அப்படியே வீட்டை வலிக்கிடுவோம். ஏன் இப்ப வீட்டை போய் வலிக்கிட்டோம்னா எல்லாரும் விளையாடி களைச்சி இதுக்கப்புறம் நின்று விளையாடலாம்.
களைச்சு போட்டு
அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? அக்கா வீட்டை போக போறோம்.
அக்கா விட்டவே பிச்சுதான் காட்டுறோம். நாங்க அப்படியே வந்து பார்க்கல, எல்லாரும் விளையாண்டுட்டு வடைக்காரையாட்ட வந்து வடை. இந்த இவர் வந்து டிப்போ சந்திக்கு இந்த டிப்போல கொமர்ஷியல் பேங்கில் கொமர்ஷியல் பேங்க் இருக்கு.
இப்போ சந்தில கொமர்ஸ் பேங்க்.
அந்த பேங்க் இங்கே இருக்கிற செம்ம டேஸ்ட் வடை கடையில வடை. நாங்க கூட வந்து இங்கே தான் வாங்குவோம் இல்லையா? நாங்க ஃபேமிலியா திரிகிறோம். என்ன எங்க உள்ள உள்ள இருக்கிற ஆக்களை அவர் தான் டிரைவர்.
ஆமா, இப்ப
இவர் டிரைவர். என்ன மணி
என்ன மணி மணியோட முகம் நல்லா இல்ல மணி ஒளிக்கிட்டு.
நான் பிரியாணி களைச்சு போயிட்டேன்.
பெரியக்கா கிருஷ்ணா
ஓய் நான் காட்ட போனேன்.
லானி
ஐயோ எனக்கு இருக்கா காட்டுங்க.
என்னண்ணா கிட்ட பார்த்தா தான் மூஞ்சி பயங்கரமா இருக்கு. விட விட ஐயா
இப்ப வந்து காட்டுங்க. இப்ப வந்து நாங்க என்ன பூங்கால வந்துட்டு இங்க எங்கட அதான் விளாண்டுட்டு வந்து இங்க இங்க வடை வாங்கிட்டு போனோடனே இவங்க இந்த இரவாயித்தானே இங்கேயே படுத்துருவாங்க.
விளையாண்டுட்டு யார் சொன்னது? எங்களுக்கு வடகரையா வடை தந்துட்டு போயிட்டேன். மது கலோ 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 எங்களுக்கு லியாக்கு வடை உள்ளதாங்க.
வந்து நாங்க
சரி ஐயா. இப்ப அக்கா விட்டா வந்து அக்கா பிளேண்டி அதில் வரும்போது வடை மரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவர் என்ன சாப்பிட்றேன் இங்கே அதில் லியாக்கு சாப்பாடு திட்டுறீன்னா அது காட்டல. இப்போ சாப்பிடுவோம் நாங்கள். பிளேண்டி சட்டப்படி இருக்கு, நல்லா இருக்கலாம் மணி. ஏங்க வடை சம்பல் வடை.
வெறும் சம்பல் வடை வெறும் இருக்கு.
இப்போ நாங்கள் வந்து செம்மையாக விளையாண்டு ஃபன் பண்ணி எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வீட்டை போக போகிறோம்.
வீட்டை போக போறோம். இங்க பாருங்க, வரும்போது மூஞ்சியெல்லாம் படிவா வந்தோம்.
வடியாக வந்துச்சு.
இப்ப இப்போ வீடு வீடியோ
இப்போ மூஞ்செல்லாம் காஞ்சு போயிட்டு இப்போ வீட்டை வலிக்கிட்டுட்டா
எத்தனை கூப்பிடுது?
பாருங்க,
அதுக்கு நான் வலிக்கிட போறோம். போயிட்டு வாரோம்.
போயிட்டு வந்து பாய்.
பாய்
எங்கிட்ட பூனை குட்டியும் முழிக்கிட்டா. புஷ் பாய் சொல்லுங்க, பாய்.
பாய்.
மறக்காம எங்கட வீடியோவை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில்
மீண்டும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
யா பாய்.
பாய்.